வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த ஒர்க் சாரிக்கு நம்ம வந்து ஒரு சிம்பிளான மாடல் தான் தைக்க போகிறோம். மாடல் அப்படின்னா ரொம்ப நம்ம எதிர்பார்த்த அளவுக்குலாம் இருக்காது. இப்போ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப ஒரு நீட்டாக ஒரு லுக்காக இருக்கு இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸில் ஒரு சிம்பிள் ஒர்க்காக நீட்டாக கொடுக்க போகிறோம். ஒரே கலரில் உள்ள சாரீ தான். இதில் பார்த்திங்கன்னா ஒர்க்கு வந்து கொஞ்சம் காப்பரும் கோல்டும் மிக்ஸ் பண்ணி அந்த ஜரி த்ரெட்டில் ஃபுல்லாகவே நீட்டாக ஒர்க் கொண்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது, பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது இந்த சாரீக்கு நம்ம கஸ்டமர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, சிம்பிளாக தைச்சி கொடுத்தா போதும் அப்படின்ட்டு தான் கேட்டிருந்தாங்க. அதில் நம்ம ஹேண்ட்வாஷ் வச்சு ஒரு இதழ் வடிவத்தில் ஒரு நெக் மட்டும் தைக்க போகிறோம். இப்போது ஹேண்ட்வாஷ் வச்சு இந்த மாதிரிலாம் தைக்கிறதுக்கு ஒரு சில பேருக்கு தெரியாமே இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த மாடல் வந்து தைச்சி காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஒருவேளை தெரிஞ்சவங்களாக இருந்தால் இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினச்சிட்டு கேட்காதீங்க. பிகினர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸோட உயரம் பார்த்திங்கன்னா தையலுக்கெல்லாம் சேர்த்து 16.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி மார்பு சுற்றளவு தையலுக்கெல்லாம் சேர்த்து 11.75 எடுத்திருக்கேன். ஷோல்டர் வந்து 6 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஆம்குள் உயரம் வந்து 5.5. இப்போ இதில் நம்ம ஹேண்ட்வாஷ் வச்சு தான் மாடல் வந்து தைக்க போகிறோம். ஹேண்ட்வாஷ் வந்து ரெண்டு மடிப்பாக ஒரு 5.5 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி நம்ம நெக்குக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதிலேருந்து 1 இன்ச்சு அதிகமாக வர்ற மாதிரி எடுத்திருக்கேன். மொத்தம் ஒரு 12.5 இன்ச்சு வரைக்கும் எடுத்திருக்கேன். நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா 10.25லேருந்து எடுத்திருக்கேன். நெக்கோட அகலம் வந்து 2.75. நம்ம நார்மலாக எந்த அளவு எடுக்கிறோமோ அதில் இருந்து உயரத்தில் ஒரு அரை இன்ச்சு அதிகமாக எடுக்கணும், அகலத்தில் 1/4 இன்ச்சு அதிகமாக எடுக்கணும். இப்போது இதில் வந்து பாக்ஸ் வரைஞ்சிட்டு இதுக்குள்ளே நான் வந்து இதழ் வடிவம் வந்து வரைஞ்சிருக்கேன். இதழ் வடிவம் நம்ம நல்லா டீப்பாக கீழே வரைக்கும் இறக்கி வரைகிறதா இருந்தாலும் வரையலாம். நான் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் வரைஞ்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தவங்க எப்படி வந்து துணிகள் வந்து உடுத்துவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த நெக் வந்து வரைஞ்சி கொடுத்தா போதும். இப்போது வெளிப்பக்கமாகவும் அப்படி ஒரு வளைவு வந்து 1 இன்ச்சு அளவுக்கு வர்ற மாதிரி வரைஞ்சிருக்கேன். முதல்ல அதை வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அதை உள்பக்கத்தில் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த அளவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். மேலே வரைக்கும் கட் பண்ணி விடலை, ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே நிறுத்திட்டு மறுபடியும் இங்கேருந்து சென்டர்லேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிளாத்தில் வச்சு அயன் பண்ணும்போது அந்த ஹேண்ட்வாஷ் வந்து அளவுக்கு மீறி விரிஞ்சு போகாது, கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நான் வந்து மேலே அப்படியே வந்து விரிக்காமல் விட்டுருக்கேன் பாருங்க. கட் பண்ணி விரிச்சிருந்தேன்னா இப்போ நம்ம எந்த பொசிஷனில் வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஹேண்ட்வாஷ் வந்து விரிஞ்சு கொடுத்துரும். நம்ம கட் பண்ணது ஒரு சைஸாக இருக்கும், நம்ம அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதோட சைஸ் வந்து மாறி இருக்கும். அதுக்காக தான் மேலே வந்து அந்த அரை இன்ச்சு அப்படி கட் பண்ணாமல் நான் வந்து வச்சுட்டு அயன் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு லைனிங் கிளாத்தில் தான் இதை வச்சு அயன் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஹேண்ட்வாஷில் கொஞ்சம் மினு மினுன்னு ஒரு பக்கம் தெரியும், பசை இருக்கும். அது கிளாத்தில் ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சுட்டு அயன் பண்ணணும். நல்லா அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஹேண்ட்வாஷுக்கு வெளிப்பக்கமாக ஒரு காலிஞ்ச அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி தான் விட்டுருக்கேன். கிளாத் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் இந்த அளவுக்கு விட்டுருக்கேன். ஒரு அரை இன்ச்சு கூட விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி சுற்றியும் கட் பண்ணி எடுத்துடலாம்.
மேலே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ அந்த கேன்வாஸுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து கேன்வாஸில் தையல் போட்டுடலாம். இது வந்து நம்ம ஏற்கனவே அந்த ப்ளவுஸ் வந்து நெக்கு கட் பண்ணாமல் தான் எடுத்து வச்சுருக்கோம், லைனிங்லேயும் நல்ல கிளாத்துலேயும். அதை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை அதுக்கு மேலே வச்சு தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு மாதிரி தைப்போம். இப்போ வந்து கொஞ்சம் மாடல் ப்ளவுஸு டபுள் கலர் கொடுத்து தைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து உள் பக்கத்தில் இருந்து தைச்சி மேல் பக்கத்துக்கு எடுப்போம். இப்போ இந்த ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு மேல் பக்கத்துலேருந்து இந்த கேன்வாஸ் பீஸை வச்சு தைச்சிட்டு உள் பக்கத்தில் திருப்ப போகிறோம். அவ்வளோதான், ஒரு சின்ன சின்ன வித்தியாசம்தான். இப்போ அந்த நல்ல கிளாத்துக்கு உள் பக்கத்தில் தான் லைனிங் வச்சு நம்ம நார்மலாக ஜாயின் பண்ணுவோம் பாருங்க, அதே மாதிரி ஜாயிண்ட் வந்து சுற்றியும் பண்ணிட போகிறேன். பண்ணிவிட்டு அந்த லைனிங்கை விட்டு வெளியில் நிற்கக்கூடிய கிளாத்து எல்லாமே ஒரே அளவாக கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். எப்போவுமே அந்த அளவுகள் வந்து ரொம்ப கவனம். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து துணிகள் வந்து தைக்கும்போது சரியான அளவு நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த கிளாத்தை அப்படியே வந்து மேல் பக்கத்தில் ரெண்டாக மடிச்சிருக்கேன். சென்டரில் ஒரு சின்ன கட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா அந்த சென்டர் வந்து கரெக்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மார்க்கரை வச்சு மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு கோடு போட்டாச்சு. நெக்கோட அகலம் நம்ம 2.75 இன்ச்சு எடுத்தோம் இல்லையா, அதையும் இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு சின்ன கட் வந்து கொடுத்துடலாம். அப்போ தான் நம்ம வந்து அந்த கேன்வாஸை இதுக்கு மேலே எடுத்து வச்சு தைக்கும்போது அளவுகள் வந்து மாறாமல் ஒரே அளவில் கிடைக்கும். இப்போ அந்த கேன்வாஸ் பீஸை அப்படியே நல்ல பக்கத்துக்கு மேலே எடுத்து வச்சிடலாம். சென்டரை பிடிச்சி கரெக்டாக அந்த நல்ல கிளாத்தில் ஒரு மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க, அதோட சென்டரும் இந்த கேன்வாஸோட சென்டரும் கரெக்டாக வர மாதிரி ஒரு தையல் வந்து போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பின் வந்து குத்தி வச்சுக்கிடுங்க. கரெக்டாக நான் வந்து சென்டரில் தையல் போட்டு கேன்வாஸுக்கு மேலேயே அதை நிறுத்தி வெளியே எடுத்துட்டேன். இப்போது நம்ம கேன்வாஸ் வந்து அயன் பண்ணி தான் வச்சுருக்கோம். அந்த கேன்வாஸில் தையல் படாமல் அதை விட்டு அப்படி இறக்கி போடுற மாதிரி போடணும். அதுக்கப்புறமா அந்த வளைவுகளுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக தையல் போட்டு கார்னரில் வரும்போது நிறுத்திட்டு மறுபடியும் அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி தையல் போட்டு இன்னொரு பக்கம் வரைக்கும் முடித்து வெளியே எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அந்த கிளாத்தை உள்பக்கத்தில் விட்டுட்டு கட் பண்ணி எடுக்கணும். ரொம்ப அதிகமாக விட்டாலும் கொஞ்சம் திருப்பும்போது அந்த இடங்கள்ல திக்கு திக்காக துணிகள் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டால் போதும். இதுலேயும் கம்மியாக வந்து கட் பண்ண வேண்டாம். அப்போ வந்து ஒரு சில நேரங்களில் தையல் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விடணும். அந்த கார்னர்லேயே ஒரு கட் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை அழகாக திருப்பணும் அப்படின்னா நல்லா அந்த நெக்கு வந்து நல்லா திக்காக அழகாக கிடைக்கும். நம்ம வந்து இதை இதழ் கழுத்து அப்படிங்கும்போது நான் நார்மலாக ரவுண்டு பா கழுத்து அதுக்கடுத்தாலும் இந்த கழுத்து தான் வந்து தைப்போம். நார்மலாக நம்ம வந்து கேன்வாஸ் இல்லாமே தையல் போட்டு திருப்பலாம். இருந்தாலும் இது வந்து பூனை கிளாத்து, கொஞ்சம் நைஸாக இருக்கக்கூடிய கிளாத்துக்கு எல்லாமே நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு அதை தையல் போட்டு திருப்பினோம்னா தைக்கும்போது நமக்கே அதில் உள்ள வித்தியாசம் தெரியும். போடும்போதும் அந்த நெக்கு வந்து எங்கேயுமே வந்து அங்கங்கே ஒரு மாதிரி நெளியாமல் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். அதனால தான் கேன்வாஸ் வச்சு தைக்கிறது. இப்போ ஒருத்தவங்க கூட கேட்டாங்க, இந்த மாதிரி மாடலுக்கெல்லாம் கண்டிப்பாக கேன்வாஸ் வைக்கணுமா அப்படின்ட்டு. கேன்வாஸ் வச்சோம் அப்படின்னா அது ஒரு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்காக தான்.
இப்போ வந்து சாதாரணமாக நம்ம தைக்கிறது ஒரு விதம். கேன்வாஸ் வச்சு நீங்கள் ஒரு வேளை இந்த மாதிரி தைக்கலை அப்படின்னா தைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த விளிம்பில் ஒரு தையல் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா நான் வந்து இப்போது முன்பக்கம் ஏற்கனவே தச்சு எடுத்து வச்சுருக்கேன். முன்பக்கத்துக்கு வந்து பிரின்சஸ் கட் போட்டு தான் தைச்சிருக்கேன். அந்த நெக்கு வந்து வி கழுத்தில் தைச்சிருக்கேன். அந்த வி கழுத்தில் நம்ம நார்மலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் கிராஸ் பீஸ் கொடுக்காம நேர் பீஸ் வந்து கொடுத்து நெக்கை வந்து முடித்து வச்சுருக்கேன். அந்த நெக்கு பீஸ் இருக்கு இல்லையா, எக்ஸ்ட்ரா தைச்ச கிளாத்து, அதையும் நம்ம அந்த ஷோல்டரையும் வச்சு பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுற மெத்தடில் ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அப்படியே திருப்பிட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டு விட்டுட போகிறேன். இதுக்கு மேலே நம்ம வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு தைக்கணும். அதுக்காக நான் இந்த மாதிரி விட்டுருக்கேன். அப்படி இல்லை நம்ம எந்த ஒர்க்குமே பண்ணலை அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஹெம்மிங் பண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். நான் வந்து ஏற்கனவே இந்த பின்பக்கத்துக்கு கேன்வாஸ் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்க, அதில் நம்ம அந்த கேன்வாஸை மடித்து தையல் போட்ட அந்த கிளாத் இருக்கு இல்லையா, அது வந்து 1 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிற்கும். நம்ம வந்து 2 தையல் போட்டிருப்போம் இந்த இடத்துல, விளிம்பில் ஒரு தையலும் காலிஞ்சில் ஒரு தையலும் போட்டிருப்போம். அப்படி இல்லைன்னா அதில் ஏதாவது ஒரு லேஸ் ஒர்க்கு கூட வச்சு அடிக்கிற மாதிரியும் இருக்கும். இருந்தாலும் அந்த கிளாத் வந்து வெளியில் 1 இன்ச் அளவுக்கு இந்த உள்பக்கத்தில் நிற்கக்கூடியது மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம அதை சுற்றியும் கொஞ்சம் எம்மிங் பண்ணி விடணும். அப்போ ரொம்பவே நீட்டாக இருக்கும். நான் கடைசியில் இதை வந்து ஹெம்மிங்கும் பண்ணி விட்டுருக்கேன். அதே உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி முடிச்சு விட்ருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ இடது பக்கத்தில் இருந்து நான் ஸ்டோன் ஒர்க் வச்சு டபுள் ஸ்டோன் லேஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு தைச்சிட்டு இருக்கேன். அந்த தையல் வந்து போடும்போது கரெக்டாக அந்த விளிம்பை ஒட்டி போடாமல் ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியில் வச்சு நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னா அந்த நெக்கோட சைஸ் வந்து நமக்கு கரெக்டாக வந்து அது அழகாக காமிக்கும். அதனால் ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியிலேயே அப்படியே வந்து ஒரே நிரப்புக்கு அந்த ஸ்டோனை வச்சு தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். அந்த கார்னர் வரும்போது இந்த மாதிரி அப்படியே விட்டுட்டு அந்த ஸ்டோன் லேஸை வந்து கட் பண்ணி முதல்ல எடுக்கக்கூடாது. இன்னொரு பக்கத்தில் உள்ள அந்த எண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து இந்த இடத்துல கரெக்டாக அந்த கார்னர் எப்படி நம்ம வந்து நீட்டி விட்ருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி எந்த பாயிண்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து கொடுத்துட்டு அப்படியே ஜாயிண்டாக ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நமக்கு அந்த தேவையில்லாத லேஸு நிற்கும் பாருங்க, அதை கட் பண்ணி அப்படியே எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரே பீஸாக வந்துகிட்டே இருக்கும். இல்லை அந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணிவிட்டு மறுபடி கொண்டு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த இடம் வந்து விலகி போகிற மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த கார்னர் வந்து கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து தச்சு கொண்டுட்டு வரலாம். இப்போ அப்படியே வந்து முன்பக்கம் வரைக்குமே நம்ம வந்து தையல் போட்டு இதுலேயும் நெக் வந்து ரவுண்ட் இல்லாமல் அந்த வி கழுத்து வந்து கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வி கழுத்துலேயும் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து நிறுத்திட்டு இன்னொரு முனையை எடுத்து அந்த இடத்துல வந்து நம்ம அப்படி கார்னர் வர்ற மாதிரி வச்சுட்டு தையல் போட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துடலாம். நான் தைக்கும்போது கொஞ்சம் கவனித்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் வச்சுருக்கேன். வச்சுட்டு நமக்கு அந்த ஷார்ப் வந்து கிடைக்கிறதுக்காக தான் எந்த இடத்துல நிறுத்தணும் அப்படின்னா கரெக்டாக கிடைக்கும். அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு லாக் தையல் போட்டுட்டு அப்படியே வந்து தையல் போட்டு வெளியில் கொண்டு வரலாம்.
இப்போ அந்த லேஸ் வந்து ஜாயிண்டாக இருக்குது பாருங்க இந்த இடத்துல கார்னரில், அதை வந்து கரெக்டானத்தை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதான், நம்ம வந்து லேஸ் வந்து தைச்சி முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக தான் தைக்கணும். ஏன்னா நான் இது வந்து தைச்சிட்டு இருக்கும்போதே ஒரு இடத்துல வந்து ஊசி வந்து கொஞ்சம் அடிபட்டு உடஞ்சிட்டு மறுபடியும் ரெண்டாவது ஊசி மாற்றிட்டு தான் நான் வந்து தைச்சி எடுத்திருக்கேன். எப்போவுமே ஒரே தையலே கரெக்டாக வரும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. இந்த இடங்களில் வந்து கொஞ்சம் திக்காக வரக்கூடிய இடத்துலலாம் பொறுமையாக கையை வச்சு லைட்டாக நவுட்டி நவுட்டி விட்டு நம்ம தையல் போட்டு எடுத்தோம் அப்படின்னா அழகாக வந்துடும். முன் பக்கத்துக்கு பாருங்கள், பிரின்சஸ் கட்டு வச்சு தான் தைச்சிருக்கேன். கடைசியில் இதில் வந்து ஒரு ரோப்பும் வச்சு முடித்து எடுத்துட்டேன். கைக்கு வந்து ஒர்க் இருக்கிறதுனால ஸ்டோன் வைக்கலை. இப்போ பாருங்கள், பின் கழுத்து நல்லா ஒரு பார்க்குறதுக்கே நல்லா லுக்காக தெரியும். கொஞ்சம் திக்காக அந்த கழுத்து எல்லாமே பார்க்குறதுக்கு. அந்த லேஸும் ஒரே மாதிரி வச்சு தைச்சிருக்கிறதுனால அதுவும் அழகாக இருக்கும். உள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் வந்து வெளியில் வரக்கூடியது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணி விட்ருக்கோம். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.